நாகூர் கந்தூரி விழா வருகின்ற டிசம்பர் ரெண்டுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் நடக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக கவர்மெண்ட் வந்து நாற்பத்தஞ்சு கிலோ சந்தனக்கட்டைகளை தமிழ்நாடு அரசே கட்டணமின்றி தர்கா நிர்வாகத்துக்கு வழங்கியுள்ளது. தர்கா நிர்வா நிர்வாகத்தினர் நன்றி தெரிவித்துள்ளார்கள். சந்தனக்கூடு திருவிழாவுக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி வெளியூர் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான யாத்திரிகர்கள் வர உள்ளனர். அவர்களுக்கான தங் தங்குமிடம், உணவு, குடிநீர், கழிப்பிட வசதி உள்ளிட்டவற்றை தயார் செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐநூறு மீட்டருக்கு ஒரு இடத்தில் குடிநீர் தொட்டி அமைக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்து மாற்றங்கள் குறித்தும் பார்க்கிங் வசதிகளை ஏற்படுத்தவும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளது. நாகூர் சந்தனக்கூடு திருவிழா என்பது தற்காலிக மருத்துவமனை அமைக்க உத்தரவிட்டிருக்கின்றோம். இதெல்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாப்புல. ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அடுத்து சிசிடிவி கேமரா வசதி, கண்காணிப்பு கோபுரங்களை ஏற்படுத்தவும் ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறோம். அன்னதான முகாமில் வழங்கப்படும் உணவின் தரத்தை உறுதி செய்ய உணவு பாதுகாப்புத்துறை மூலம் நடவடிக்கை எடுத்துள்ளோம். கடற்கரையில் போதிய பாதுகாப்பை வழங்கிட நடவடிக்கை எடுத்துள்ளோம். சிறப்பு பேருந்துகளை இயக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆட்டோக்கள் அதிக கட்டணம் வசூலிப்பதை தடுக்க நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும். வெளிமாநிலம் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பயணிகள் எளிதில் தர்காவுக்கு வந்து போகும் வகையில் பல்வேறு மொழிகளில் தகவல் பலகைகள் வைக்கப்பட உள்ளன. இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் வந்து நீங்கள் தர்கா நிர்வாகத்துக்காக செய்கிறீங்க. நாற்பத்தஞ்சு கிலோ சந்தன கட்டையெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க, அதெல்லாம் சரி. ஆனால் இஸ்லாமிய மக்கள் எதிர்பார்ப்பது இதை அல்ல. அவர்கள் கேட்பதெல்லாம் கல்வி வேலைவாய்ப்புகளில் சம பங்கீடு. அவர்களுடைய விகிதாச்சாரத்துக்கு ஏற்ப கல்வி வேலைவாய்ப்புகளில் எங்களுக்கு உரிய இட இடஒதுக்கீடை தர தான் கேட்குறாங்க. மூன்றரை சதவீதம் உங்கள் தாத்தா கொடுத்தது அது பத்தாது, எங்களுக்கு வந்து ஏழு சதவீதம் கொடுக்கணும், இல்லை குறைஞ்சபட்சம் அஞ்சு சதவீதமாவது கொடுக்கணும்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அதுதான் ஒரு இஸ்லாமிய சமூகத்தை, சிறுபான்மை சமூகத்தை முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் வந்து இந்த மாதிரி தர்கா வ வணக்கங்களை வந்து ஊக்குவிப்பது போல் இது மாதிரியான செயல்கள் வந்து அது இஸ்லாத்துலேயும் இல்லாத ஒன்று. அது அவர்கள் வந்து சில சில பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அவர்களுக்காக நீங்கள் வந்து நல்லது செய்கிறோன்னு சொல்லிட்டு செய்கிறீங்க, உங்களுடைய நல்ல மனசுக்கு ஓகே. ஆனால் இஸ்லாத்துக்கு உண்மையாக நீங்கள் செய்கிறதா இருந்தாக்க இது வல்ல முறை. அவர்களுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இஸ்லாமிய கிராமங்கள் எத்தனையோ வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது, அங்கெல்லாம் தொழிற்பேட்டைகளை உண்டாக்கலாம். அவர்களுக்கு அதாவது தொழிலில் வந்து அவர்கள் வந்து கைவினைப் பொருட்கள் இதெல்லாம் வந்து ரொம்பவும் முன்னேற்றமான சமுதாயம். அவர்களுக்கு அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான ஏற்பாடுகளை நீங்கள் செஞ்சீங்கன்னாக்க நீங்கள் வந்து வருங்காலத்தில் முஸ்லீம்களுடைய அன்பை பெறக்கூடிய ஒரு வசதியாக இருக்கும். அதுதானே ஒழிய இந்த மாதிரி தர்காக்களுக்கு செய்கிறதெல்லாம் வந்து நீங்கள் நிறுத்திட்டு அது வந்து கல்வி வேலைவாய்ப்புகளுக்கு அதுக்கு நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து ச கொடுங்க. அது வந்து எல்லோராலும் பாராட்டப்படும். முஸ்லீம் சமுதாயம் என்றென்றும் உங்களுக்கு நன்றி கடன் பெற்றிருக்கும்.
தீபமேற்றி ஆராதனை செய்தல், எரிந்து கொண்டிருக்கும் விளக்கின் எண்ணெயை புனிதமாக கருதுவது, குத்து விளக்கு ஏற்றி வைத்தல், சாமி சிலைக்கு புடவை கட்டி விடுவது போல சமாதிக்கு சால்வை பொருத்துவது, அங்கு பால் ஊற்றினால் இங்கு சந்தனம் பூசுவது, அங்கு தேர் இழுத்தால் இங்கு சந்தனக்கூடு இழுத்தல், அங்கு மந்திரம் ஓதி தின் தின்பண்டங்கள் கொடுப்பது, இங்கு க ஃபாத்திஹா ஓதி தின்பண்டங்கள் வழங்குவது, அத்தனையும் பார்ப்பனிய கலாச்சாரம். அதனை அதனை அப்படியே சில பெயர் மாற்றங்களோடு தர்காக்களில் அரங்கேற்றப்படுவதை பார்க்கிறோம். இதெல்லாம் எப்படி வந்துச்சுனாக்க, முன்னாடி வந்து எல்லாருமே இந்துக்களாக இருந்தவங்க தானே, அவங்க மாறி வரும்போது நம்ம இந்த மதத்தில் ஒன்றுமே இல்லையே, இந்த மாதிரி வ வழக்கம் பண்டிகைகள்லாம் இல்லையே, நம்மளும் ஒன்று உண்டாக்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறந்தவர்களை அவர்கள் வந்து பூஜிக்க ஆரம்பிக்கிறது அந்த அவர்களுடைய வழக்கம், தொன்று தொட்டு இருக்கக்கூடிய வழக்கம். அது இப்போ ஃபாலோ ஆகுது, அவ்வளோதான். இதில் இன்னொன்றும் இருக்குதுங்க, முஸ்லீமாக மாறுறது மாதிரி நடித்து கட்டுக்கதைகளை எழுதி வச்சு அதன் மூலியமாக குர்ஆனில் அவங்களை வந்து ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் ஹதீஸ்கள்ங்கிற பேரில் நிறைய கட்டுக்கதைகளை நிறைய இது பண்ணி விட்ருக்காங்க. இது வந்து நபிகள் நாயகம் காலத்திலே இருந்திருக்குது. அதை வந்து நம்ம பெரிய பல பெரிய ஆராய்ச்சி வல்லுநர்கள்லாம் அதை கண்டுபிடிச்சி இது வந்து கட்டுக்கதைகள், இது வந்து நபிகள் நாயகம் சொன்னது அப்படின்னு தரம் பிரிச்சிருக்கிறாங்க. தர்காக்களின் செயல்பாடுகளை வைத்து இன்று வரை எந்த இந்துவாவது இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாரா? அதாவது எந்த மாற்றத்தையும் காண முடியாது. அவர் தர்காவுக்கு போவார், காளி கோவிலுக்கும் போவார், மாதா கோவிலுக்கும் போவார். அவரை பொறுத்தவரை எந்த வித்தியாசமும் இல்லை. இது மத ஒற்றுமையை கொடுக்காது, மேலும் குழப்பத்தை தான் உண்டு பண்ணும். அதாவது ஒரு உரையில் வந்து ரெண்டு கத்தி இருக்க முடியாதுங்க. ரெண்டு கருத்துகள் ஒரே ஒன்று ஒரே கடவுளுங்குது, இன்னொன்று பல கடவுளுங்குது. ஏதாவது ஒன்றில் தான் நம்ம இருக்கணும், ரெண்டையும் மட்டும் குழப்பிக்கக்கூடாது. அதுதான் நம்ம இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சட்டம். அதை வந்து இந்த தர்கா வணக்கங்கள் வந்து சிதைக்குது. அதனால் நம்ம வந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அதை பற்றி நபிகள் நாயகம் சொல்றதையும் நீங்கள் பாருங்கள். நபிகள் நாயகம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது காபாவுக்குள் இப்ராஹிம் அலி இஸ்லாம், இஸ்மாயில் அலி இஸ்லாம் ஆகியோரின் உருவச்சிலைகளை கண்டார்கள். அவற்றை தம் கைத்தடியால் அப்புறப்படுத்திய பின்னே உள்ளே நுழைந்தார்கள். அறிவிப்பார் இப்னு அப்பாஸ், நூற்றி ஆயிரத்தி அறநூற்றி ஒன்று மூ மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தொம்பது. அதாவது காபாக்குள்ளே முத முத நுழையிறப்போ நபி இப்ராஹிம் ஆப்ரஹாமுடைய சிலை, இஸ்மவேலுடைய சிலை அங்கே இருக்குது. அதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு தான் உள்ளே நுழையிறாங்க. அப்போ நபிமார்களுக்கே அந்த நிலைமைங்கிறப்போ இந்த மார்க்க அறிஞர்கள் நாகூர்தர்கள் அடங்கியிருக்கிறவரோ இல்லை அஜ்மீரில் அடங்கியிருக்கிறவரோ நாம் எந்த ஒரு அதாவது பெருமையை நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் நல்லவர்கள், இறந்துட்டாங்க. அவர்கள் என்ன நலனை ப பலனை அடையணுமோ அதை இறைவன்ட்ட அடைஞ்சுக்குவாங்க. ஆனால் நமக்கு ஏதாவது அவங்களை வந்து ஹெல்ப் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அவர்களால் அந்த சக்தியும் கிடையாதுங்கிறான் இறைவன்.
குர்ஆனுடைய வசனம் ஒன்று பாருங்கள். பள்ளிவாசல்கள் அல்லாஹுக்கே உரியன, எனவே அல்லாஹுவிடம் வேறு எவரையும் அழைக்காதீர்கள். குர்ஆன் எழுபத்தி ரெண்டு பதினெட்டு. அது அருமையாக டிக்ளேர் பண்ணுது. பள்ளிவாசல் அல்லாஹுக்காக உள்ளது, இறைவனுக்காக உள்ளது, அங்கே வந்து வேறு யாரையும் அழைக்காதீங்க. அடுத்த ஒரு ஹதீஸ் பாருங்கள். ஹஜரத் அலி அவர்கள் அபுல் ஹஜ்ஜா ஹையாஜ் அல் அஸ்தியை நோக்கி, அறிந்து கொள், நபிகள் நாயகம் என்னை எதற்காக அனுப்பினார்களோ அதற்காக நானும் உன்னை அனுப்புகிறேன். பூமியின் மட்டத்தை மட்டும் உயர்ந்திருக்கின்ற எந்த ஒரு சமாதியையும் சமப்படுத்தாமல் விட்டுவிடாதே என பணித்து அனுப்பினார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. இது மாதிரி ரியாத்துலேயும் நிறைய கபர்கள்லாம் இருந்தது, அதாவது சமாதிகள் இருந்துச்சு. அந்த நபிகள் நாயகம் காலத்துலேயும் இடிக்கப்பட்டது, அதுக்கு பின்ன வந்தவர்கள் காலத்துலேயும் இடிக்க இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அதாவது தரைமட்டத்துக்கு மேலே உயரமாக உயரமாக இருக்கிற எந்த சமாதியும் விடக்கூடாது அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம். அப்போது எந்த அளவு இது வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. ஏன்னா பல தெய்வ கொள்கை அதில் தான் வந்துடும். இப்போ வந்துருச்சு இல்லை, இப்போ நாகூர் தர்கா த பள்ளி அஞ்சு வரையும் தொழுவார் ஏஆர் ரஹ்மான், நாகூர் தர்காலையும் போய் தலையவனை சாய்ப்பார். அப்போ வந்து இறைவன் சொல்கிற இந்த கட்டுக்குள்ளே வர்றது ரொம்ப சிரமம். எனக்கு அதாவது எந்த பாவத்தையும் நான் மன்னிக்கிறேங்கிறான் இறைவன், எனக்கு இணை வச்சுட்டாக்கா அந்த ப பாவத்தை நான் மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறான். அப்போ அந்த அந்த அளவு இறைவன் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம எவ்வளோ கரெக்டாக ஃபாலோ பண்ணோம், அதை வந்து நம்ம நிறைய ஃபாலோ பண்ணுறதில்ல. இதை வந்து நிறைய அந்த தௌஹீத் ஜமாத்லாம் வந்தது பிறகு நிறைய ப பலன்களை அடைஞ்சிருக்குது. நான்லாம் வந்து முன்னாடி அறுபது அடி பாவா முத்துப்பேட்டை அதெல்லாம் ரொம்ப ம மனசு உருகிலாம் துவாலாம் கேட்டுக்கிறேன். ஆனால் த அதுக்கு பிறகு தான் தப்புன்னு தெரிஞ்சு அதுக்கு பிறகு நம்ம விலகிட்டோம்னு வச்சுங்களேன். அது மாதிரி நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த விஷயத்தில். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எது உண்மையான இஸ்லாம்ங்கிறத அவருக்கு ம மற்றவர்கள் எடுத்து சொல்லணும். தௌஹீத் ஜமாத்து கூட அவரை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி விவரங்கள்லாம் எடுத்து சொல்லலாம். இந்த மாதிரி நான் தர்காக்களுக்கு செய்கிறத முஸ்லீம்களோட கல்விக்கும் வேலை வாய்ப்புக்கும் செலவு செய்யுங்க. அது வந்து என்றென்றும் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருப்பாங்க ம முஸ்லீம்கள். வாரிசு அரசியல்லாம் வந்து தூக்கி போடுங்க. அது யார் யார்கிட்ட தான் வாரிசு வாரிசு அரசியல் இல்லை, பிஜேபி ஆளுங்கள்ட்ட இது இல்லாத வாரிசு வாரிசு அரசியலா?